நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த மீன் போன்ற உணவுகள் வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. சில பேர் வேண்டான்னு அதை ஒதுக்குவாங்க. சரியா? அதுலேயும் பார்த்தீங்கன்னா என் தந்தையார் வந்து நான் நான்வெஜ் சாப்பிட்டுட்டு இருந்த காலத்துலலாம் அவர் மீனுன்னா ஆற்று மீன் தான் இல்லை குளத்து மீன் தான் வேணும்பார். கடல் மீன் அவருக்கு பிடிக்காது. கேட்டால் அது வந்து சவம் மாதிரி இருக்குடா, ஸ்மெல் வருது அப்படிம்பார். அவங்களுக்கெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக அந்த ஆற்று மீன் தான் வேணும் அப்படிம்பாங்க. இப்போவும் எங்கள் மாமனார் வீட்டிலலாம் போனோம்னா அந்த விரால் மீன் தான் வேணும் அப்படின்னு பிடிச்சிட்டு வருவாங்க. உயிரோடு பிடிச்சிட்டு வந்து அந்த குளத்து விரால் மீனை தான் சாப்பிடணும், நல்லாயிருக்கும், ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அது ஒவ்வொருத்தரோட சாய்ஸு. என்னோடய சாய்ஸ்ன்னு எடுத்திங்கன்னா எனக்கு சாய்ஸே கிடையாது. நான்வெஜ் எது கொடுத்தாலும் சாப்பிடுவேன். சரியா? மாட்டுக்கறி, ஃபோர்க்கு, ஆட்டுக்கறி, சிக்கனு, காடை, கௌதாரி, புறா, பூனைக்கறி கூட சாப்பிட்ருக்கேன் ஒரு தடவை. அதே மாதிரி கடல் மீன்களில் எல்லா வகையான மீன்கள், நண்டு, எறா எல்லாமே சாப்பிடுவேன். நமக்கு உணவை பொறுத்தவரை இதுதான் இது.